பிரியமானவர்களே, உங்கள் யாவரையும் சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இயேசுவோடு பேசுகிற நிகழ்ச்சியின் மூலமாக அவருடைய வார்த்தைகளை தியானித்து அற்புதங்களை பெற்றுக்கொள்ள ஆண்டவர் இயேசு நமக்கு உதவி செய்கிறார். அவருடைய நாம மகிமைப்படுவதாக. இந்த நாளிலும் ஆண்டவர் இயேசு நம்மோடு கூட பேசும்படியாக விரும்புகிற தலைப்பு, இதுவே தீர்க்கதரிசனம். இதுவே தீர்க்கதரிசனம். இதுவே என்று சொல்லும் பொழுது எது என்று சொல்லி கேட்க தோணுகிறது அல்லவா? அதைத்தான் தேவன் நமக்கு காண்பித்துக் கொடுக்க விரும்புகிறார். மத்தேயு 7ஆம் அதிகாரம் 12வது வசனத்தை நான் வாசிக்கிறேன். ஆதலால் மனுஷர் உங்களுக்கு எவைகளை செய்ய விரும்புகிறார்களோ அவைகளை நீங்களும் அவர்களுக்கு செய்யுங்கள், இதுவே நியாயப்பிரமாணமும் தீர்க்க தரிசனங்களுமாம் என்று சொல்லி வேதம் அருமையாக சொல்லுகிறது. இந்த உலகமே ஒரு எதிர்பார்ப்புல இயங்கி கொண்டிருக்கிறத நாம் யாவரும் அறிந்திருக்கிறோம். நீங்களும் நானும் எதை மற்றவர்கள் நமக்கு செய்தால் நலமாக இருக்கும் என்று விரும்புகிறோமோ அதையே நீங்களும் நானும் மற்றவர்களுக்கும் செய்ய அழைக்கப்படுகிறோம். எனக்கு அன்பான தேவஜனமே, ஒருவேளை பெற்றோர்கள் தங்களுடைய பிள்ளைகளிடத்துல வயது முதிர்ந்த காலத்துல நல்ல ஒரு அன்பை எதிர்பார்ப்பாங்க. இப்போ அதே இதை பிள்ளைகளும் பெற்றோர்களிடத்துல எதிர்பார்ப்பாங்க. ஹல்லேலூயா. அப்போ அன்பை ஒரு இடத்துல எதிர்பார்க்கும் பொழுது அதற்கு எதிர்முறையில அதற்கு எதிர்ப்பதத்தில் இருக்கிறவர்களும் அதே அன்பை எதிர்பார்ப்பார்கள் என்பதை உணர்ந்து நீங்களும் நானும் செயல்படுவதற்கு நாம் நம்மை அர்ப்பணிக்க அழைக்கப்படுகிறோம் என்பதை வேதம் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறது. எனக்கு அன்பான தேவஜனமே, இந்த உலகமே எதிர்பார்ப்புல தான் இயங்குது. எதிர்பார்ப்பு இல்லைன்னா அந்த உலகம் இயங்குவது நின்றுவிடும். ஒருவேளை நீங்களும் நானும் கூட ஆண்டவர் இயேசுவிடத்தில் எதிர்பார்க்கிறோம். ஆமென். ஆனால் ஆண்டவர் இயேசு உங்களிடத்திலும் என்னிடத்திலும் என்ன எதிர்பார்க்கிறார்? அவரை உண்மையாக தேடணும், அவரிடத்துல உண்மையாக அன்பு செலுத்தணும். இதை மாத்திரம்தான் ஆண்டவர் இயேசு எதிர்பார்க்கிறார். இதை செய்வோமேயான அற்புதங்களை பெற்றுக்கொள்ள முடியும். இன்னும் ஒரு சில வசனங்களை பார்த்தால் நலமாக இருக்கும் என்று சொல்லி ஆண்டவர் விரும்புகிறார். லேவியராகமம் 19ஆம் அதிகாரத்துல 18வது வசனத்தை நான் படிக்கிறேன் பாருங்க. பழிக்கு பழி வாங்காமலும் உன் ஜனபுத்திரர் மேல் பொறாமை கொள்ளாமலும் உன்னில் நீ அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக, நான் கர்த்தர். உன்னில் அன்பு கூறுவது போல பிறனிலும் அன்பு கூறுவாயாக என்பதை கர்த்தர் அருமையாக காண்பித்துக் கொடுக்கிறார். எதிர்பார்க்கிறோம், அதையே செய்ய நம்ம அழைக்கப்படுகிறோம். இன்னும் நேர்த்தியாக மத்தேயு 22ஆம் அதிகாரத்துல 39, 40 நான் வாசிக்கிறேன். இதற்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாம் கற்பனை என்னவென்றால், உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்பது. இவ் இரண்டு கற்பனைகளிலும் நியாயப்பிரமாணம் முழுமையும் தீர்க்க தரிசனங்களும் அடங்கியிருக்கிறது என்றார். முதலாம் கற்பனை என்ன? தேவனிடத்துல முழு மனதோடு நம்ம அன்பு கூறணும், முழு இருதயத்தோடு, முழு ஆத்துமாவோடு, முழு மனதோடு. அதுக்கு ஒப்பாயிருக்கிற இரண்டாவது கற்பனை என்ன? உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூற வேண்டும். இவ்விரண்டு கற்பனைகளும் ஆமென் தீர்க்க தரிசனங்களும் அடங்கி இருக்கிறது. இந்த இரண்டு கற்பனைகளில் தீர்க்க தரிசனங்கள் அடங்கி இருக்கிறது. அப்போ முன்னறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசனம், ஃபோர்டோல்டு ப்ராஃபஸி. இன்னைக்கு தீர்க்க தரிசனம் என்றால் ஒரு வித்தியாசமான எண்ணங்கள் மக்கள் மத்தியில் இருக்கிறது நம்ம அறிய முடிகிறது. வேதம் தீர்க்க தரிசனத்தை குறித்து சொல்லும் பொழுது ரொம்ப அருமையாக விளக்கி சொல்கிறது. ஒரு வார்த்தை, தீர்க்க தரிசன வார்த்தை வேதத்தில் புறப்பட்டு வருமையானா அந்த வார்த்தை உங்களையும் என்னையும் குணப்படுத்தி ஆண்டவர் இயேசுவோடு ஐக்கியப்படுவதற்கு அது உதவி செய்யும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. முன்னறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசன வார்த்தைகள் என்ன? நீங்கள் எவைகளை மற்றவர்கள் செய்தால் நலமாக இருக்கும் என்று விரும்புகிறீர்களோ அதையே நீங்கள் மற்றவர்களுக்கும் செய்யுங்க. ஆமென். இது முன்னறிவிக்கப்பட்ட தீர்க்க தரிசனம். செய்வோமா? செய்வோமா? நீங்களும் நானும் ஆண்டவர் இயேசுவிடத்தில் அன்பு செய்யலை, ஆனால் அவர் முன்பதாகவே உங்களிடத்திலும் என்னிடத்திலும் அன்பு செய்தாராம். எனக்கு அன்பான தேவஜனமே, நம்ம தாழ்த்தி அர்ப்பணிப்போம். இந்த வசனத்தின்படி வாழ கர்த்தர் நமக்கு உதவி செய்வாராக. அற்புதங்களை அடையாளங்களை பெற்றுக்கொள்ள கர்த்தர் உதவி செய்ய போகிறார். கண்களை மூடுவோமா? ஜெபிப்போம். ஆண்டவரே, நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். இதுவே தீர்க்க தரிசனம். எதை நாங்கள் மற்றவிடத்தில் எதிர்பார்க்கிறோமோ அதையே நாங்கள் செய்ய அழைக்கப்படுகிறோம். கிருபை கொடுங்க ஆண்டவரே, கிருபை கொடுங்க. இணைந்திருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள், பார்க்கிற அன்பு பிள்ளைகளுக்காய் நன்றி. தேவைகளை கர்த்தர் அறிந்திருக்கிறீர். உம்முடைய சித்தத்தின்படி அற்புதங்களை செய்யுங்க. ஆவி ஆத்துமா சரீரத்தில் நல்ல விடுதலை சுகபலன் உண்டாகட்டும். கர்த்தர் செய்கிறபடினால் உமக்கு நன்றி. இயேசுவின் மூலம் ஜெபிக்கிறேன். ஜெபங்களும் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென். God bless you.